அரசியல் ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஊராட்சி ஒன்றியங்களில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்தது, நடக்கவில்லை. சிறப்பாக நடந்தது, சிறப்பாக கல்லா கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் ரேவதி பிடிஓ மூணு கோடி ரூபா ஊழல் பண்ணிட்டு அரியலூருக்கு ஓடி போயிருச்சு. இதெல்லாம் நம்ம செய்தியாக போட்டிருந்தோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அப்போ மக்களுடைய வரிப்பணம் தொடர்ந்து விரயமாக்கப்படுவதற்கு யார் காரணம், யார் பொறுப்பாக முடியும்? அந்தந்த மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை நிர்வாகிகளுக்கு இது ஒரு கமிஷன் போகுது. ஒரு சிமெண்ட் ரோடு போட்டாங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா வேலை நடக்குதுன்னா அதில் வந்து ரெண்டு லட்ச ரூபா கமிஷன் போயிடுது. அதில் மாவட்டம் வட்டம்னு ஒரு லட்சம் போயிடுது. அதுக்கப்புறம் பிடிஓ, உதவி பொறியாளர், அப்புறம் மாவட்டத்தில் இருக்கக்கூட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அதிகாரிகளுக்கும் இது போகுது. அப்போ இதெல்லாம் நம்ம தட்டி கேட்கணும்னு நினச்சி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நம்ம மனு போட்டோம்னா பொய் கேஸ் போடுறது, திருட்டு வேலை, தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பண்ணுறது, குருட்டுத்தனமான வேலை பார்த்து பொய் வழக்கு போட்டு மாட்டிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. சமூக ஆர்வலர்கள் மனு போட்டால் அதுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போடும் பொழுது சட்டப்படி பார்த்தீங்கன்னா அதில் வந்து வழக்கே போட முடியாது. ஆனாலும் குணடாறு ஒன்றியத்தில் ஒரு ச சமூக ஆர்வலர்கள் மீது பொய் வழக்கு போடுறாங்க. அது பொய் சாட்சியும் கொடுத்துருக்காங்க. ஏய் வாடா அவனை இவனே தேவடியாமவனேன்னு சொல்லி அலுவலகத்தில் போய் கட்டையால் அடித்ததாகவும், அப்போ இதெல்லாம் வந்து பொய் வழக்கை எப்படி அவங்க வந்து சாட்சியாக கொண்டு வந்து எப்படி அவங்க நிரூபிப்பாங்க? நம்ம அதையும் தான் பார்ப்போமே, எதையும் சந்திக்கக்கூடிய திராணியோட தான் நம்ம இருக்கோம். ஆனால் இப்படி அதாவது தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டால் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆரே எடுத்துக்கூடாது. ஏழு வருஷத்துக்கு உண்டான தண்டனை இருந்தால் மட்டும்தான் அதில் வந்து எஃப்ஐஆரை எடுத்துக்கணுங்கிற விதிமுறையெல்லாம் இருக்குது. அதுவும் பத்திரிகையாளர் மீத மீது வந்து பொய் வழக்கே போடக்கூடாது. அப்போ பொ பொதுமக்கள் மீது பொய் வழக்கு போடலாமான்னா அது கால காலத்துக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பத்தாயிரம் ரூபா கொடுத்தா இருபதாயிரம் ரூபா கொடுத்தா பொய் வழக்கு போடுறாங்க. அப்போ அந்த சம்பவம் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் தண்டிக்கிற வகையில் நிச்சயமாக அரசன் அன்றைய குலம் தெய்வம் நின்று கொள்ளுங்கிறது மாதிரி சட்டம் கூட தண்டிக்காமல் விட்டு விடலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் இதில் கொஞ்சம் சரியாக கவனிக்கணும். ஏன்னா தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போடுறவர்கள் மீது பொய் வழக்கு போட்டால் அது எது பொய் வழக்கு எது உண்மையான வழக்குங்கிறது நீதிபதிக்கு தெரியும். இதெல்லாம் நடுநிலையாக கவனித்து அதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஊழல் முறைகேடுகள் தோராயமாக ஒரு ஐம்பது கோடி ரூபா ஊழல் முறைகேடு நடந்தது அப்படிங்கிறத நமக்கு அங்கிருந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போடக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் நமக்கு கொடுத்ததன் அடிப்படையில் பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று நம்ம வந்து மனு அனுப்பியிருந்தோம். அதுக்கு வந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று பதிவஞ்சல் மூலமாக மனு அனுப்பப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து மலுப்பனான தகவல் அனுப்புனாங்க. அடுத்தடுத்து நம்ம மேல்முறையீடு மனு போட்டோம். மேல்முறையீடு மனு போட்டதுக்கு பணி குறித்த தகவல் தனிப்பட்ட தகவல் தர தவை தேவையில்லை அப்படின்னு உத்தரவிடப்படுவதாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, அதாவது ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அலுவலர் வந்து நமக்கு பொய்யான தகவல் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்துக்கு தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்துக்கு நம்ம போகிறோம். அங்கே ஸ்ரீதருங்கிற ஒரு மாநில தகவல் ஆணையர் விசாரணைக்கு வர்றார், நம்மளை விசாரிக்கிறார். அந்த யூனியன்லேருந்து வர்றாங்க. இப்போ அவங்கள்ட்ட விசாரிக்கிற பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கேட்குறேன், ஐயா ரெண்டு வருஷம் ஆச்சு மனு போட்டு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, எந்த விதமான தகவல் இல்லைன்னா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஒரு மாநில தகவல் ஆணையர் பொறுப்பற்ற முறையில் தகவல் சொன்னார். அதனால தான் அவர் மேலேயும் ஆளுநருக்கு நான் புகார் மனு அனுப்பியிருக்கேன். அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளையும் தகவல் அறிவு உரிமை சட்டத்தை ஐயா உங்களுக்கு எவ்வளோ சம்பளம், எத்தனை கோப்பு நீங்கள் எத்தனை வழக்கு முடிச்சிருக்கீங்கன்னு அவர் மேலே ஒரு பெட்டிஷன் போட்டிருக்கேன். ஆ ஆர்டிஆர் ஆணையர், மாநில தகவல் ஆணையர் மேலே பெட்டிஷன் போட்டிங்களா அப்படின்னாங்க. யாராக இருந்தாலும் மனுஷன், உங்களுக்கும் முன்னாடி தான் மூக்கு இருக்குது, நீங்களும் முன்னாடி தான் கையெழுத்து போட போறீங்க. ஏன்னா அதாவது ஆளுநரே தவறு செஞ்சாலும் தட்டி கேட்கக்கூடிய வலிமையும் வல்லமையும் பொதுமக்களுக்கும் சமூக ஆர்வலருக்கும் இருக்குது. அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி. அப்படிங்கும்போது மாநில தகவல் ஆணையர் ஸ்ரீதர் என்பவர் ஊழல் முறைகேடு செய்யக்கூடிய அதிகாரிகளுக்கு துணை போகிறார் என்பதை உறுதிப்படுத்துகிற வகையில் ஆளுநருக்கு நான் புகார் மனு அனுப்பியிருக்கேன். அவர் மேலே ஆர்டிஐ பெட்டிஷன் போட்டிருக்கேன். அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்துச்சு. விசாரணைக்கு வரும்பொழுது மாநில தகவல் ஆணையர் ஓரவஞ்சனை தீர்ப்பு வழங்குகிறார் அப்படிங்கிறதையும் நம்ம செய்தி அடிக்கடி போட்டிருந்தோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிடிஓவுடைய டைரி நம்ம கேட்டோம், தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அடிப்படையில் வழங்க இயலாது, அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டால் வழங்க இயலாது அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. திருவரங்குளத்தில் ஊராட்சி ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடு சம்பந்தமாக நம்ம ஒரு மூணு கேள்வி கேட்டு அனுப்பியிருந்தோம். எந்த விதமான நடவடிக்கையும் எந்த விதமான தகவலும் அனுப்பவில்லை. அங்கே இருக்கக்கூடிய உதவி பொறியாளர்கள், உதவி செயற் பொறியாளர்கள் எல்லாமே அங்கே திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் உட்பட்ட பெரும்பாலான பகுதிகளில் வீடு கட்டினா அதில் போய் ஒரு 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 விவசாயிக்கு ஒரு கலைஞர் வீடோ பிரதமர் வீடு திட்டத்திலேயே வீடு வந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா அரசாங்கம் ஒதுக்கும். ஒரு நூலகத்துக்கு பத்து ஒன்றரை கோடி ரூபா ஒதுக்குற அரசாங்கம் ஒரு விவசாயி வீடு கட்டுறதுக்கு மூணு லட்ச ரூபா ஒதுக்குது. மூணு லட்ச ரூபாயில வீடு கட்ட முடியுமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதுலேயும் இந்த உதவி பொறியாளர்கள் பிடிஓ இவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கமிஷன் போகிறாங்க. ஏன்னா மயிரா மிஞ்சம், எதை வச்சு அந்த விவசாயி வீடு கட்டுவான்? ஒரு விவசாயி வீடு கட்டணும்னா அவன் நிலத்தை விற்கணும், நிலத்தை கொண்டு போய் ஒரு ஒத்திக்கி வச்சுக்கணும்னா கூட வச்சுக்க மாட்டானுவான். நான் அப்புறம் தேவைப்படும் போது நான் அதே பணத்துக்கு திருப்பி தரேன்னு சொல்லி ஏமாத்து வேலை பண்ணி விற்கக்கூடிய நிலைமையை தான் பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் மோசடியெல்லாம் வந்து விவசாயிகள் சந்தித்து வருகிறார்கள். அந்த சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஐம்பதாயிரம் பிடிஓ வாங்குறாரு, உதவி பொறியாளர் வாங்குறாரு. இப்படி ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் நடக்குது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டார். ஏன்னா இந்த எம்பி தேர்தல் முடிஞ்ச பிறகு நிச்சயமாக மாவட்ட ஆட்சியர்கள்லாம் பல பேர் மாற்றணும், நேர்மையான மாவட்ட ஆட்சியராக வரணும். ஏற்கனவே இருந்த கவிதா ராம் அவர்கள் வந்து ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போனார் அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டோம். இப்போ இருக்கிற மெர்சி ரம்யாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? அதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ நம்மள்ட்ட ஆதாரம் இருக்குது. ஊழல் முறைகேடுகளை அதிக அளவுக்கு செய்துவிட்டு தப்பிப்பதற்காக பொய்யான தகவலை திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து நமக்கு அனுப்பியிருக்காங்க. இப்போ இந்த ஊழல் பேர்வழிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? முதலமைச்சரா நேரடியாக வந்து எடுக்க முடியும்?
மாவட்ட ஆட்சியர் தான் நடவடிக்கை எடுக்கணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்குது. அது குருநாகல் ஒன்றியமாக இருக்கட்டும், விராலிமலை ஒன்றியமாக இருக்கட்டும், கரம்பக்குடி ஒன்றியமாக இருக்கட்டும், எந்த ஒன்றியமாக இருந்தாலும் ஊழல் முறைகேடுகள் அதிகமாக இருக்குது. இதை தட்டி கேட்டோம்னா நம்ம மேலே பொய் வழக்கு போடுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்வாங்க. நம்ம ஒரு நம்ம ஒரு விஷயம் தான் சொல்கிறோம், அரசன் அன்றே கொள்ளும் தெய்வம் நின்று கொள்ளும். சட்டத்தின் பார்வையிலிருந்து கூட நீங்கள் தப்பித்து விடலாம், எப்படி வேணாலும் பொய் பொய் வழக்கு ஜோடிச்சு கூட நீங்கள் தப்பித்து விடலாம். ஆனால் அரசனின் கடவுளுடைய பார்வையிலிருந்து தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் ப பரவலாக சமூக ஆர்வலர் கொடுக்கக்கூடிய தகவலாக இருக்குது. திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் இன்னும் கூறிய விரை கூடிய விரைவில் இன்னும் பல்வேறு ஆதாரங்களோடு நம்ம செய்திகளை வெளியிட தயாராக இருக்கிறோம். காண காத்திருங்கள். நான் அதாவது நமது ழகரம் சேனலுக்கு எப்படி நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் அதில் வந்து அரசியல் இந்த செய்திகளை நம்ம வெளியிடுறோம். அதே போல் அரசியல் ழகரம் என்ற இந்த சேனலுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஊக்கமும் ஆக்கமும் தான் இன்னும் பல்வேறு ஊழல் முறைகேடு செய்திகளை நம்ம ஊருக்குள்ள அம்பலப்படுத்த நம்ம தயாராக இருக்கோம். அதே போல் உங்கள் பகுதியில் ஏதாவது புதுக்கோட்டை மாவட்டத்திலே தமிழ்நாடு முழுக்க எந்த ஒரு விதமான ஊழல் முறைகேடு நடந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டைப் அடித்து நீங்கள் அனுப்பலாம். அந்த செய்தியை கண்டிப்பாக நான் நேரம் கிடைக்கும் போது ஒவ்வொரு செய்தியை நான் வெளியிட தயாராக இருக்கேன். மக்களுக்காக தொடங்கப்பட்ட சேனல் தான். ஊழல் முறைகேடு சம்பந்தப்பட்ட அத்தனை செய்திகளையும் அச்சமின்றி சமரசமின்றி செய்திகளை எப்போதுமே நம்ம தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.